Nee Naan Kaadhal சீரியலில் இனிய எபிசோடில் ஒரு வழியாக நம்ம அபி பேசிய அவங்க அப்பா அம்மாவும் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு சம்மதம் வாங்கிடுறாங்க. நம்ம ராகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள உள்ளே வர சொல்லுங்க சித்தி அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இதுக்கப்புறம் சுந்தரியால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ வீட்டுக்குள்ளாரையே என்ட்ரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நடக்க வேற சம்பிரதாயம்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபியோட அப்பா அபி கையை பிடிச்சி அவங்க அக்கா அணு கையில் ஒப்படைச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அபியோட அப்பா, அபியோட அத்தை, அபியோட அம்மாலாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. எதுக்காக அந்த நைட்டில் அபி வெளியே போனா அப்படின்னு கேட்கும் பொழுது நம்ம அபியோட அத்தைக்கு தான் உண்மை தெரியுமில்ல, நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. ஸோ அந்த முரளி அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே அடிச்சிட்டான், அதனால தான் அவன் மயங்கி தண்ணியிலேயே விழுந்துட்டா அப்படின்னு வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. அது வரைக்கும் சொல்லாதவங்க இப்போ சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நைட்டுக்காக அனு வந்து அபியை தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதோ அப்படின்னு தெரியாமல் இந்த பக்கம் அபி வந்து பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பயந்துக்கிட்டும் இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பக்கம் நம்ம ராகவ் அதே கோவத்தோட தான் இருக்கான். நேராக போயிட்டு அபிக்கிட்டேயே கேட்டுடலாமா அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேரடியாக கேட்டு அது பிரச்சனையாக போய் முடிஞ்சிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அக்காவுக்கு எந்த விஷயமும் தெரியாமல் பார்த்துக்கணும் இந்த சமயத்தில் அப்படின்னு கண்ட்ரோலாக இருக்காப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு.